அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலை நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற மே இருபத்தி ஆறாம் தேதி வருகின்ற அமாவாசை, வைகாசி அமாவாசை இருபத்தி ஆறாம் தேதியா இருபத்தி ஏழாம் தேதியா அப்படின்னு பல பேருக்கு பல சந்தேகங்கள் இருக்குது. அதோட கூட இந்த வைகாசி அமாவாசையின் சிறப்புகள் என்னென்ன, அந்த அன்னைக்கு என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, இதை பற்றின சில ஆன்மீக தகவலை தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். அமாவாசை அப்படிங்கிறது ஒரு புனிதமான நாள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இது நம்மளுடைய வாழ்க்கை துணைக்கு ஆரோக்கியத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு விரத நாள். அமாவாசை விரதம் வந்து நம்ம இந்துக்களால் மாதந்தோறும் கடைபிடிக்கப்பட்டு வரும் ஒரு புனிதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். வைகாசி மாத அமாவாசை மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வருது. சித்திரை முடிந்து வைகாசியில் வருகின்ற இந்த அமாவாசை இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வருது. திதி நேரம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி பதினொன்னரை மணியிலிருந்து காலையில் அடுத்த நாள் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சனி ஜெயந்தியோட, sani jayanti அப்படிங்கிறது ரோகிணி நட்சத்திரத்தில் வரும், சேர்ந்து வரும். அந்த ரோகிணி நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமையில வர்றதால ரோகிணி நட்சத்திரத்துடன் இணைந்து வருகின்றது இந்த வைகாசி அமாவாசை. சனி ஜெயந்தியும் சேர்ந்து வருகின்றது. ஸோ ஒன்பது பத்து மணி வரை இந்த அமாவாசை திதி இருக்கின்றது. சில பேர் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையும் அமாவாசையை வணங்குபவர்கள் இருக்கிறாங்க. அல்லது ஏன்னா இரவு தங்குறதை, அமாவாசை இரவு தங்குறதை வச்சு திங்கட்கிழமையும் செய்கிறவங்க இருக்காங்க. அந்த அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை உதய உதயாதி நாழிகையை அடிப்படையாக வச்சு செவ்வாய்க்கிழமை காலையில் அதாவது இந்த அமாவாசையை வந்து வணங்குறவங்களும் இருக்கிறாங்க. அவங்கவங்க சௌகரியப்படி அவங்கவங்க வணங்கிக்கலாம். இதில் தவறு ஏதும் கிடையாது. இரண்டு நாளுமே அமாவாசை திதி இருக்கின்றது. திங்கட்கிழமை அன்னைக்கு வருகின்ற இந்த வைகாசி அமாவாசைக்கு இன்னொரு கூடுதல் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமாவாசை முருகனுக்கு உகந்த கிருத்திகை நட்சத்திர நாளில் வருது. இதனால் முன்னோர்கள் ஆசியோடு முருகனின் பூரண அருளும் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அமாவாசை நாளில் தர்ப்பணம் கொடுத்ததுக்கு அப்புறமா சிவன் அல்லது முருகன் கோயிலுக்கு போயிட்டு நம்ம சுவாமி நமஸ்காரம் பண்ணிட்டு வர்றது நலம் நலம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வருகின்ற வைகாசி மாத அமாவாசை மிகவும் சிறப்பானது, வளங்களை அள்ளி தரக்கூடியது. மாதவ மாதம் அப்படின்னும் வைகாசம் அப்படின்னும் இந்த மாதத்தை சொல்லுவாங்க. வைகாசி மாசத்துல புனித நதியில் நீராடிட்டு மகாவிஷ்ணுவிற்கு துளசி இலைகளை கொண்டு பூஜை செய்வோருக்கு நற்பேறு கிடைக்கும் அப்படின்னும் விஷ்ணு புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. வைகாசி மாதம் வரும் அமாவாசையில முன்னோர்களை வழிபட்டோம் அப்படின்னா சுபிக்ஷம் கிடைக்கும் அப்படின்னும் நம்பப்படுது. அன்றைய தினம் பசுவிற்கு பச்சரிசி, பாசிப்பருப்பு, வெல்லம் கலந்து தானமாக வழங்கினோம் அப்படின்னா கோமாதாவுடைய அருள் நிறைவாக கிட்டும். மேலும் வைகாசி அமாவாசை வழிபாடு நீண்ட ஆயுள், செல்வ வளம், குழந்தை பாக்கியத்தை தரும் அப்படின்னு நம்பப்படுது.
அமாவாசை தினத்தில் ஆண்கள் விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்கணும். அதே சமயம் சுமங்கலி பெண்கள் கண்டிப்பாக அமாவாசை விரதம் இருக்கக்கூடாது அப்படின்னும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் அமாவாசை விரதம் இருப்பதில் சில விதிமுறைகளை நிறைந்திருக்கின்றது. முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை மதிய உணவிற்கு சமைத்து அதை மறைந்த முன்னோர்களின் புகைப்படங்களுக்கு பொட்டு வைத்து பூ வைத்து படைக்க வேண்டும். அவ்வாறு சமைக்கும் காய்கறிகளில் சிலவற்றை பயன்படுத்தக்கூடாது. அதே போன்று சில காய்கறிகளை சேர்த்து சமைத்தால் வீட்டிற்கு நன்மை உண்டாகும் அப்படிங்கிறதும் ஐதீகம். அமாவாசை நாளில் செய்யக்கூடியவை என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மா அதே மாதிரி மகாலய அமாவாசை, தை அமாவாசை போன்றவை சிறப்பு வாய்ந்தது. அன்றைய தினம் ஒரு அரச மரத்தின் கீழ் கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றுவது நல்லது. காலையில் சீக்கிரம் எழுந்து சிவா விஷ்ணுவை வணங்குவது நல்லது. பூமியில் ஒரு ஸ்பூன் பால் ஊற்ற வேண்டும். அது உங்கள் வாழ்வில் இடையூறுகளை தாண்டி வர உதவும். சனி கோயிலில் கடுகு எண்ணெய், கருப்பு உளுந்து, இரும்பு துண்டு, நீல மலர் தானமாக கொடுத்து வணங்கவும். சனி மந்திரத்தை நூற்றி ஒரு தடவை ஜபிக்கவும். ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி ஒரு தடவை ஜபிக்கலாம். அந்த அன்னைக்கு பசுமாட்டிற்கு அந்த தினம் பழங்களை வழங்கலாம், அகத்துக்கீரை வழங்கலாம். இதனால் குடும்பத்தில் அமைதி நிலவும், ஒற்றுமை ஓங்கும். நீரில் எள்ளை கரைத்து வேண்டிக் கொள்ளலாம். இதெல்லாம் வந்து அந்த அன்னைக்கு செய்யக்கூடியவை. அந்த அன்னைக்கு செய்யக்கூடாதவை என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இந்த நாளில், இந்த அமாவாசை நாளில் வந்து எந்த ஒரு நல்ல காரியமும் நம்ம செய்யக்கூடாது. துளசி இலையை பறிக்கக்கூடாது. இந்த நாளில் மாமிசம், முட்டை, மீன், வெங்காயம், பூண்டு உண்ணக்கூடாது. நீண்ட தூரம் பயணம்லாம் மேற்கொள்ளக்கூடாது. வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகளை இந்த அன்னைக்கு எடுக்கக்கூடாது. வீட்டில் சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது. கடுமையான சொற்களை அந்த அன்னைக்கு பயன்படுத்தக்கூடாது. சந்திர காயத்ரி மந்திரம் நம்ம சொல்லணும். அந்த அன்னைக்கு இருபத்தி ஓரு முறை மூக்கின் இடது நாசி வழியாக சுவாசிக்கணும். அப்போது வலது மூக்கை மூடிக்கொள்ளணும். இடது காலை முதலில் எடுத்து வைத்து வெளியில் செல்ல வேண்டும். அந்த அன்னைக்கு நம்ம பண்றது இது. வலது காலை வச்சு நம்ம வந்து வாசல் வழியா வெளியில போகக்கூடாது அப்படின்றது தான் அதோட அர்த்தம். நான் உங்களுக்கு இந்த சந்திர காயத்ரியை டெஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க படிச்சு பார்த்து இருபத்தோரு முறை சொல்லுங்க. அதே மாதிரி இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.